புதுயுகம் தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இறைவன் எங்கும் நிறைந்திருக்கிறார். அவர் இல்லாத பொருள் என்று அவனிலே எதுவும் இல்லை. இருப்பினும் இறைவனை குறிப்பிட்ட ஓர் உருவத்தில் வழிபடுவது ஆண்டவனுக்கும் பக்தனுக்கும் இடையிலான நெருக்கத்தை அதிகரிக்கும் என்பதற்காகவும், பக்தன் தனது சிந்தையை ஓரிடத்தில் மையமாக குவித்து ஆன்மீக ஆற்றலை அதிகரித்து கொள்ள உதவும் என்ற வகையிலும் விக்கிரக ஆராதனை எனப்படும் சிலை வணக்கத்தை நமது முன்னோர்கள் ஏற்படுத்தி வைத்தார்கள். நிர்குண பிரம்மம் எனப்படும் அருவ நிலையில் இருக்கும் ஆண்டவனை பக்தர்கள் தமது விருப்பத்துக்கு ஏற்ற நற்குண வடிவிலான உருவத்தில் வழிபடுவதையும் நமது சனாதன வேத மார்க்கம் ஏற்றுக்கொள்கிறது. அவ்வாறான உருவ கடவுளர்களை சகுண பிரம்மம் என்று அழைக்கிறது. உருவ வழிபாட்டுக்கு உதவும் கடவுளின் திருமேனிகளான விக்கிரகங்களுக்கு வைணவ சம்பிரதாயத்தில் அர்ச்சாவதார மூர்த்திகள் என்று திருப்பெயர். பக்தர்கள் அர்ச்சித்து வழிபடுவதற்காக இறைவன் எடுத்து வந்த அவதார உருவங்கள் என்று இதற்கு பொருள். இத்தகைய அர்ச்சாவதார மூர்த்திகளை பேரழகு படைத்ததாக உருவாக்குவது நமது பாரம்பரிய மரபு. இறைவனின் கல்யாண குணங்களில் அழகும் ஒன்றல்லவா? அழகில் வர்ணபேதம் ஏதுமில்லை. ஆகையால் தான் மாயவன் எனப்படும் திருமால் கரிய நிறத்தில் காட்சி தருகிறார். இதனை கரியவனை காணாத கண் என்ன கண்ணே, கண் இமைத்து காண்பார்தம் கண் என்ன கண்ணே என்று சிலப்பதிகாரம் போற்றுகிறது. கண்களை இமைக்காமல் காண வேண்டிய பேரழகனாக திகழும் பெருமாளுக்கு சுந்தரராஜன், சவுந்தரராஜன் ஆகிய திருப்பெயர்களும் உண்டு. அந்த வகையில் சவுந்தரவல்லி தாயார் உடனுரை சுந்தரராஜ பெருமாள் எழுந்தருளி இருக்கும் சோமங்கலம் திருத்தலத்தின் தெய்வீக சிறப்புகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் தரிசிப்போம்.
தமிழகத்தில் அண்மை காலத்தில் கட்டப்பட்ட ஐயப்பன் கோவில்கள் மட்டுமே கேரள பாணியில் ஓட்டு கூரையுடன் அமைந்திருக்கும். மற்றபடி தமிழகத்தின் பழம்பெரும் கோவில்கள் என்றதுமே கோபுரத்துடன் கூடிய கற்கோட்டைகளை போன்ற கோவில்களை நமது மனக்கண்களில் விரியும். இதற்கு மாறுபட்டு கேரள பாணியில் அமைந்த பழம்பெரும் பெருமாள் கோவிலை காண வேண்டுமா? அப்படியானால் நீங்கள் சென்னை தாம்பரத்துக்கு அருகே உள்ள சோமங்கலம் கிராமத்துக்கு வர வேண்டும். இங்குதான் கேரள பாணியிலான அழகுமிளிரும் சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது.
இந்த திருத்தலத்துக்கு சோமங்கலம் என்ற திருப்பெயர் எப்படி ஏற்பட்டது? முன்னொரு காலத்தில் தட்ச பிரஜாபதியின் இருபத்தி ஏழு மகள்களை மணந்து கொண்ட சந்திர பகவான் அவர்களில் ரோகிணியிடம் மட்டுமே மிகவும் நெருக்கமாக இருந்தாராம். இதனால் வருத்தமடைந்த மற்ற பெண்கள் தங்களது தந்தையான தட்சனிடம் தொடர்ந்து புகார் கூறி வந்தனர். இதுகுறித்து தட்சன் கேட்டபோது தனது விருப்பத்தில் அவர் குறுக்கிட முடியாது என்று மருமகன் சந்திரன் பதிலளித்தாராம். இதனால் ஆத்திரமடைந்த தட்சன் தான் அழகாய் இருக்கிறோம் என்ற அகம்பாவத்தால் பேசிய சந்திரனின் அழகு தேய்ந்து மறைந்து போகட்டும் என்று சாபமிட்டாராம். இந்த சாபத்தால் துயரமடைந்த சந்திரன் சிவபெருமானை நோக்கி தவமிருந்து தேய்ந்து மறையும் தனது அழகு மீண்டும் வளர்ந்து பூரண ஒளி வீசுவதற்கு வரம் பெற்றாராம். சோமன் என்ற மாற்றுப்பெயர் கொண்ட சந்திரனுக்கு மங்களமாகிய நன்மையை அருளிய திருத்தலம் என்பதால் இதற்கு சோமங்கலம் என்று பெயர் ஏற்பட்டதாம். சிவபெருமானின் அருளால் சந்திரன் தனது பேரழகை திரும்ப பெற்ற சோமங்கலம் திருத்தலத்தில் பேரழகு வடிவிலான சுந்தரராஜ பெருமாளின் திருக்கோவிலும் அமைந்திருப்பது சைவ வைணவ ஒற்றுமைக்கு ஓர் அடையாளமாக விளங்குகிறது. கம்பி வேலிக்கு பின் நெடிய மதில் சுவர்களுக்கு மத்தியில் சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. தமிழக கோவில்களின் அடையாள சின்னமான கோபுரம் இல்லாமல் இந்த ஆலயம் வித்தியாசமாக காட்சி தருகிறது. அதே நேரத்தில் கோவில் நுழைவாயிலின் மேலே ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக சுதை வடிவில் செதுக்கப்பட்டுள்ள பெருமாள் நம்மை வசீகரிக்கிறார். நுழைவாயில் வழியாக உள்ளே சென்றதும் பழங்காலத்தைச் சேர்ந்த ஒரே கல்லால் செதுக்கப்பட்ட பெரிய தீபஸ்தம்பத்தை, அதாவது விளக்குத்தூணை காணலாம். இந்த தீபஸ்தம்பத்தை அடுத்து கோவில் பலிபீடமும் முன் மண்டபமும் அமைந்துள்ளன. இந்த முன் மண்டபம் கேரள கோவில்களைப் போல மரத்தால் ஆன உத்திரம் அமைக்கப்பட்டு ஓடுகள் வேய்ந்த மேற்கூரையுடன் அழகாய் காட்சி தருகிறது. கோவில் மகா மண்டபத்தின் அடிப்பகுதி கற்களை கொண்டு எழுப்பப்பட்ட கற்றளியாக இருக்க அதன் மேல் பகுதி செங்கல் மற்றும் சுண்ணாம்பு கொண்டு கட்டப்பட்டிருக்கிறது. இந்த மகா மண்டபத்துக்கு எதிரேதான் பெரிய திருவடி என்று போற்றப்படும் கருடாழ்வார் சன்னதி உள்ளது. மகா மண்டபத்தை அடுத்திருக்கும் அர்த்த மண்டபம் கற்றளி வேலைப்பாடுகளுடன் காட்சி தருகிறது. அர்த்த மண்டபத்தின் ஒரு பகுதியில் பெரிய மேடை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மேடையின் மீது ஸ்ரீ விஸ்வக்சேனர் சூடிக் கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாள், வைணவ ஆசாரியரான ஸ்ரீ ராமானுஜர், ஸ்ரீமத் நிகமாந்த மகா தேசிகன் ஆகியோரின் விக்கிரகங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன.
அர்த்த மண்டபத்தை தாண்டி மூலவர் கருவறை அமைந்திருக்கிறது. கருவறை நுழைவாயிலின் இருபுறமும் ஜெயன் விஜயன் என்ற துவார பாலகர்கள் சிலை வடிவில் காவல் காக்கின்றனர். அவர்களது மானசீக அனுமதியோடு உள்ளே சென்றால் கருவறைக்குள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக நின்ற திருக்கோலத்தில் கிழக்கு நோக்கிய திருமுகத்துடனும் நான்கு திருக்கரங்களுடனும் சுந்தரராஜ பெருமாள் சேவை சாதிக்கிறார். பெயருக்கேற்ப அதிசுந்தர வடிவில் சங்கு சக்கரபாணியாக அபயக்கடி ஹஸ்த முத்திரைகளுடன் பெருமாள் திருக்காட்சி தருகிறார். அவருக்கு சௌந்தரராஜ பெருமாள், சுந்தர வரதராஜ பெருமாள் ஆகிய மாற்று திருப்பெயர்களும் உள்ளன. பெருமாளின் திருமார்பில் வெள்ளிக்கவசம் சார்த்தப்பட்டு அழகிய சால கிராம மாலை அசைந்தாடுகிறது. அவரது திருமேனி அழகை கண்களை இமைக்காமல் கண்டு ரசித்துக் கொண்டே இருக்கலாம் என்று எண்ணத் தோன்றுகிறது.
சென்னையில் உள்ள நவகிரக ஸ்தலங்களில் சந்திர பகவானுக்கு உரிய திருத்தலம் சோமங்கலம். இந்த திருத்தலத்தில் சந்திரனால் வழிபடப்பட்ட சோமநாதேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த சிவாலயத்துக்கு அருகே அமைந்திருக்கும் விஷ்ணு ஆலயமான சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். சோமங்கலம் சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் சுமார் ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த திருத்தலமாக இருந்த போதிலும் இது ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசங்களில் ஒன்றல்ல. சுந்தரவல்லி உடனுரை சுந்தரராஜ பெருமாளாக திருமால் சேவை சாதிக்கும் அன்பில் திருத்தலமும், சவுந்தரவல்லி உடனுரை சவுந்தரராஜ பெருமாள் சேவை சாதிக்கும் திருநாகை திருத்தலமும் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசங்கள் ஆகும். இவற்றுள் நாகை சவுந்தரராஜ பெருமாளின் அழகை வியந்து திருமங்கையாழ்வார் பாடிய பத்து பாடல்கள் கொண்ட பதிகம் அச்சோ பதிகம் என்றே அழைக்கப்படுகிறது. அந்த பதிகம் அப்படியே சோமங்கலம் சுந்தரராஜ பெருமாளுக்கும் பொருந்தி வருகிறது. எனவே அந்த பதிகத்தின் நாலாவது பாடலை பார்ப்போம். வம்பு அவிழும் துழாய் மாலை தோல்மேல் கையென ஆழியும் சங்கும் ஏந்தி நம்பர் நம் இல்லம் புகுந்து நின்றார் நாகரிகர் பெரிதும் இளையர் செம்பவளம் இவர் வாயின் வண்ணம் தேவர் இவரது உருவம் சுழலில் அம்பவள திரளேயும் ஒப்பர் அச்சோ ஒருவர் அழகியவா என்று காதல் வயப்பட்ட தலைவியின் கூற்றாக அமைந்துள்ளன அந்த பாடல் வரிகள்.
புதிதாய் அரும்பிய துளசி மாலையை தனது தோள்களிலே தரித்து கொண்டு திருக்கரங்களிலே சங்கையும் சக்கரத்தையும் ஏந்தி கொண்டு நம்மவரான பெருமாள் நமது இல்லங்களிலே, அதாவது உள்ளங்களிலே புகுந்து நிற்கின்றார். அவர் மிகவும் நாகரிகம் வாய்ந்தவர், எப்போதும் இளமை வாய்ந்தவர். அவரது திருவாய் செம்பவளம் போன்று சிவந்திருக்கிறது. ஒளி பொருந்திய தேவ வடிவில் தோன்றும் அவரது உருவ அழகை உரைப்பதென்றால் அது அழகிய பவளங்கள் எல்லாம் ஒன்றாய் திரண்டதை போன்ற உருவம். அச்சோ, இத்தகைய பேரழகு படைத்தவரை நான் என்ன சொல்லி புகழ்வேன் என்பது இப்பாடல் வரிகளின் பொருள். அத்தகைய பேரழகு வாய்ந்தவராக திகழ்ந்து பக்தர்களுக்கு அருளும் சோமங்கலம் சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
சோமங்கலம் சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் கருவறைக்குள் கல் விக்கிரகமாக அருள் பாலிக்கும் மூலவருக்கு கீழே உற்சவ மூர்த்தியும் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக செப்பு திருமேனியுடன் நின்ற திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறார். அவருடன் ஸ்ரீகிருஷ்ணர், விஸ்வக்சேனர், அனுமான் ஆகியோரும் இதர உற்சவ மூர்த்திகளாக இந்த கருவறையில் எழுந்தருளியிருக்கின்றனர். மூலவர் சன்னதிக்கு அருகே கிழக்கு நோக்கிய தனிச் சன்னதியில் சௌந்தரவல்லி தாயார் நான்கு திருக்கரங்களுடன் அமர்ந்த திருக்கோலத்தில் அருள் பாலிக்கிறார். தாயாரின் மேலிரு கரங்களும் மகாலட்சுமி வாசம் செய்யும் புனித மலரான தாமரை பூக்களை ஏந்தி இருக்கின்றன. கீழிரு திருக்கரங்களில் வலக்கரம் அபயஹஸ்தமாகவும் இடக்கரம் வரதஹஸ்தமாகவும் திகழ்கின்றன. கரிய திருமேனியுடன் பெரிய உருவில் நிற்கும் சுந்தரராஜ பெருமாள் கடன் தொல்லையை நீக்கவும் வறுமை நிலையை போக்கவும் கண்கண்ட தெய்வமாக பக்தர்களால் போற்றப்படுகிறார். தொடர்ந்து ஏழு சனிக்கிழமைகளில் சுந்தரராஜ பெருமாளுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் கடன் தொல்லையும் பண கஷ்டமும் சூரியனைக் கண்ட பனி போல் விலகும் என்று பலனடைந்த பக்தர்கள் நம்பிக்கையோடு தெரிவிக்கின்றனர். இதேபோல் திருமண பாக்கியம் அருளும் தெய்வமாக சௌந்தரவல்லி தாயார் கொண்டாடப்படுகிறார்.
செவ்வாய் தோஷம் மற்றும் நாகதோஷத்தால் திருமண தடை ஏற்பட்டு வருந்துவோர் தொடர்ந்து ஏழு செவ்வாய்க்கிழமைகளில் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் இந்த கோவிலுக்கு வந்து தாயாருக்கு குங்கும அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் விரைவில் கல்யாண மாலை கைகூடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மேலும் மூலவர் சன்னதியின் உற்சவ மூர்த்தியான கிருஷ்ணருக்கு தொடர்ந்து மூன்று சனிக்கிழமைகளில் கற்கண்டு மற்றும் வெண்ணெய் படைத்து வழிபட்டால் மழலைச் செல்வத்துக்காக ஏங்குவோருக்கு குழந்தை பேறு உண்டாகும் என்று பக்தர்கள் தெரிவிக்கின்றனர்.
அர்ச்சாவதார மூர்த்தியாக அருள்பாலிக்கும் பெருமாளின் திருக்கரம் பொதுவாக ஆறு வித முத்திரைகளை காட்டும். தமது தாமரை பாதங்களை சரணடையுமாறு சுட்டிக்காட்டும் கீழ்நோக்கி இருக்கும் வலது கரத்துக்கு வரதஹஸ்தம் என்று பெயர். பயப்படாதே நான் இருக்கிறேன் என்பதை உணர்த்தும் வகையில் மேல் நோக்கி அருளும் வலது கரத்துக்கு அபயஹஸ்தம் என்று பெயர். துன்பங்களை போக்கி விடுகிறேன் என்று கம்பீரமாக சொல்லும் வகையில் இடுப்பில் ஊன்றிய இடது கரத்துக்கு கடிகாஹஸ்தம் என்று பெயர். பாவங்களை அழிப்பதற்காக சுதர்சனம் எனப்படும் சக்கராயுதத்தை ஏந்திய கரத்துக்கு சம்ஹாரஹஸ்தம் என்றும், மோட்சத்துக்கு வெற்றிகரமாக அழைத்துச் செல்கிறேன் என்பதை உணர்த்தும் வகையில் சங்கை ஏந்தியிருக்கும் கரத்துக்கு ஞானஹஸ்தம் என்றும் பெயர். மகாலட்சுமி தாயார் வசிக்கும் ஸ்ரீவத்சம் எனப்படும் இதயத்தை காட்டும் திருக்கரத்துக்கு ஹிருதயஹஸ்தம் என்றும் பெயர். இத்தகைய திருக்கரங்களில் வரதஹஸ்தம், கடிகாஹஸ்தம், சங்கு சக்கர ஹஸ்தங்களுடன் சேவை சாதிக்கும் சோமங்கலம் சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். சோமங்கலம் சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலின் மகா சம்பிரோக்ஷணம் எனப்படும் திருக்குடமுழுக்கு விழா கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி அன்று நடைபெற்றது. அந்த வகையில் குடமுழுக்கு நடைபெற்று ஓராண்டை பூர்த்தி செய்துள்ள சோமங்கலம் சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
சோமங்கலம் சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் பிரகாரத்தில் வைணவர்களால் சிறிய திருவடி என்று போற்றப்படும் ஆஞ்சநேய மூர்த்திக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. பேபி நோக்கிய சன்னதியில் இரு கரங்களையும் கூப்பி பெருமாளை தொழுதபடி அஞ்சலி ஹஸ்தராக ஸ்ரீ ஆஞ்சநேயர் எழுந்தருளியிருக்கிறார். ஸ்ரீராமரின் தொண்டரும் பலசாலியுமான அனுமான் பக்தர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றித் தரும் சக்தி வாய்ந்த கடவுளாகவும் வணங்கப்படுகிறார். இந்த ஆஞ்சநேய மூர்த்திக்கு மட்டை தேங்காயை சமர்ப்பித்து தங்களது தேவையை பிரார்த்தித்துக் கொண்டால் நினைத்த காரியம் விரைவில் நிறைவேறும் என்று பக்தர்கள் நம்பிக்கையுடன் தெரிவிக்கின்றனர். இதேபோல் சக்கரத்தாழ்வாரும் தனிச்சன்னதியில் அருள் பாலிக்கிறார். விக்கிரகத்தின் முன்புறத்தில் சக்கர வடிவிலான சுதர்சனர் நின்றிருக்க, அதன் பின்புறத்தில் திருமாலின் அவதாரமான ஸ்ரீ நரசிம்மர் யோக நிஷ்டையில் வீற்றிருக்கிறார். ஒரே கல்லில் சுதர்சனரும் நரசிம்மரும் அருள் புரியும் இந்த சன்னதியில் நெய் தீபமேற்றி வழிபட்டால் பகையும் தீவினைகளும் பல்வேறு தோஷங்களும் விலகியோடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் தை மற்றும் ஆனி ஆகிய இரு மாதங்களில் கருட சேவை நடத்தப்படுகிறது. அப்போது பெருமாளுக்கு திருமஞ்சனத்துடன் சிறப்பு ஆராதனைகளும் நடத்தப்படுகின்றன. மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி விழாவும் புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி விழாவும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இதேபோல் சித்திரை மாதம் தமிழ் வருட பிறப்பு, பங்குனி உத்திரம், அனுமத் ஜெயந்தி ஆகிய விழாக்களும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. மாதந்தோறும் அமாவாசை நாட்களிலும் கார்த்திகை மாதத்தில் அனைத்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் ஆஞ்சநேய மூர்த்திக்கு திருமஞ்சனத்துடன் சிறப்பு வழிபாடுகளும் நடத்தப்படுகின்றன.
சோமங்கலம் சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் இதே திருத்தலத்தில் அமைந்துள்ள சோமநாதேஸ்வரர் திருக்கோவிலை போன்று கடந்த பதினோராம் நூற்றாண்டில் முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம் என வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதனை இந்த திருக்கோவிலின் மூலவர் சன்னதி சுவரில் பொறிக்கப்பட்டுள்ள குலோத்துங்க சோழன் காலத்து நீண்ட கல்வெட்டு உறுதி செய்கிறது. கடந்த ஆயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டைச் சேர்ந்த இந்த கல்வெட்டில் இந்த ஊர் ஜெயம் கொண்ட சோழ மண்டலத்து செங்காட்டு கோட்டத்து மாகனூர் நாட்டு சோமங்கலம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் எழுந்தருளியிருக்கும் தெய்வம் திருச்சித்திரக்கூடத்து ஆழ்வார் என்ற பெயரில் வழிபடப்பட்டதாகவும் அந்த கல்வெட்டில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கோவிலின் பராமரிப்புக்காக கிராமத்து மகாசபை நிலம் வழங்கியிருப்பதும் அந்த கல்வெட்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
நிலத்தில் கிடைக்கும் வருமானத்தை கொண்டு பெருமாள் கோவிலில் தினந்தோறும் மாலையில் விளக்கு ஏற்றுதல், பக்தர்களுக்கு பல்வேறு சேவைகள் அளித்தல், பிரசாதம் வழங்குதல், அன்னதானம் ஆகியவை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற நோக்கில் இந்த நிலம் வழங்கப்பட்டதாகவும் தெரிய வருகிறது. சோமங்கலம் திருத்தலம் சென்னைக்கு தென்மேற்கே முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. தாம்பரத்திலிருந்து கிஷ்கிந்தா தீம் பார்க் வழியாக சோமங்கலத்துக்கு செல்லலாம். இல்லையேல் பல்லாவரத்திலிருந்து குன்றத்தூர் செல்லும் சாலையில் குன்றத்தூர் சந்திப்பு அருகே தென்புறத்தில் திரும்பியும் சோமங்கலத்தை அடையலாம். குன்றத்தூரிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருத்தலம் அமைந்துள்ளது. போரூரிலிருந்து நேரடி பேருந்து வசதிகளும் உண்டு. சோமங்கலம் சென்று சுந்தரராஜ பெருமாளை வணங்கி வழிபட்டால் வாழ்வில் சோகங்கள் நீங்கி மங்களங்கள் பெருகும் என்பது திண்ணம். அடுத்த வாரம் மற்றொரு திருக்கோவில் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.